Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 4 சவரனில் ஸ்டெப் haram வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும், எப்படி savings பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சேவிங் டிப்ஸ் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஆக்சுவலி ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, 4 சவரன் வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான ஐடியாஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து 27th June. என்னோட gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 8,985 ரூபா. நேற்றை விட 85 ரூபா வந்துட்டு கம்மியாக இருக்குது ஒரு கிராமுக்கு. சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா 120, கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காக அதே சேம் ரேட்லேயே இருந்துகிட்ருக்கு. கோல்டோட ரேட் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு 9,200 ரூபா கிட்டே இருந்தது. இப்போ குறைஞ்சி ஒரு 8,900 சம்திங் கிட்ட வந்திருக்கு. ஸோ நீங்கள் gold வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கம்மியாக இருக்கும்போது வாங்கினீங்க அப்படின்னா அது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக gold வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்மியாக இருக்கிறப்போ வாங்குங்க, அதுதான் வந்துட்டு நமக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அந்த சிஸ்டர் வந்துட்டு 4 சவரனில் ஸ்டெப் haram வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி 4 சவரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 32 கிராம். இன்றைக்கி இன்னையோட gold ரேட்டுக்கு 32 கிராம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்னையோட gold ரேட் படி ஒரு கிராம் வந்துட்டு 8,985 ரூபா. 4 சவரன் அப்படிங்கிறது 32 கிராம். அப்போது 32 கிராமுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,87,520 ரூபாய் வருது. haram, necklace இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்கே வந்துட்டு ஒரு 16%லேருந்து தான் GRTயில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது வேஸ்டேஜ். இது 21%, 23% அந்த அளவுக்கெல்லாம் போகுது. நான் வந்து ஸ்டார்டிங் இருக்கிற அந்த 16% வேஸ்டேஜ் வச்சு நான் இப்போ உங்களுக்கு கல்குலேஷன் சொல்கிறேன். 16% வேஸ்டேஜ் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 46,003 ரூபா வருது. இந்த 2,87,520 ரூபாய்க்கு 16% வேஸ்டேஜ் அப்படிங்கிறது 46,003 ரூபா வருது. இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,33,523 ரூபா வருது. இதுக்கு வந்துட்டு நம்ம GST 3% add பண்ணோம் அப்படின்னா GST amount மட்டும் 10,005 ரூபா வருது. ஸோ டோட்டலாக நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3,43,528 ரூபா வருது. நான் வந்து இந்த 28 ரூபாவை லெஸ் பண்ணிவிட்டு 3,43,500 ரூபா அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இன்னையோட gold ரேட்டுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 4 சவரனில் ஸ்டெப் ஹாரமோ நெக்லஸோ ஏதோ ஒன்று நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட 3,43,500 ரூபாய் இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து இன்னையோட gold ரேட்டுக்கு 4 சவரன் வந்துட்டு ஈஸியாகவே வாங்கிடலாம்.
அதுவே நீங்கள் வந்துட்டு எனக்கு வேஸ்டேஜ் கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை, நான் வந்துட்டு வேஸ்டேஜில் ஒரு 40,000மோ 50,000மோ எக்ஸ்ட்ராவாக கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டு போடுறது தான். GRTயில் வந்துட்டு முன்னாடி இருந்த மாதிரியே 18% வரைக்கும் வந்துட்டு நமக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஆஃபர் இப்போ மறுபடியும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு வேஸ்டேஜ் ஃபுல்லாகவே 18% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃபுல்லாகவே லெஸ் ஆகிடுது. அப் டு 18% அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் நமக்கு ஈஸியாகவே வந்துட்டு savings பண்ண முடியும், லெஸ் பண்ணிடுவாங்க வேஸ்டேஜ் அமௌண்ட்டை. ஸோ நம்ம 4 சவரன் வாங்கணும் அப்படின்னா மந்த்லி எந்த அளவுக்கு நம்ம சிட்டு கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். gold சிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 11 மந்த்ஸ் ஸ்கீம் தான் இருக்குது. ஸோ 11 மந்த்ஸில் நம்ம வந்து 32 கிராம் வாங்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ கிராம் வந்து வாங்கணும், சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கிராம் வந்துட்டு சேவ் பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். ஒரு மாதத்துக்கு 3 கிராம் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து சிட்டு போடணும் அப்படின்றது டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். இன்னையோட gold ரேட் படி 1 கிராம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,985 ரூபா. அப்போ 3 கிராமுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,955 ரூபா இன்னையோட gold ரேட்டுக்கு. இதுவே நம்ம வந்துட்டு லாஸ்ட் சிட்டு, அதாவது 11th month சிட்டு கட்ட போகிறோம் அப்படின்னா அப்போ வந்துட்டு 1 கிராம் வந்து ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ராக்சிமேட்டாக நான் வச்சுருக்கேன். ஸோ இது கம்மியாகவும் இருக்கலாம், கூடவும் இருக்கலாம். நான் வந்து இங்கே அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன். ஸோ 1 கிராம் 10,000 ரூபாய் அப்படின்னா அப்போ 3 கிராமுக்கு நமக்கு வந்துட்டு 30,000 ரூபாய் தேவைப்படும். ஸோ நமக்கு ஆவரேஜாக எந்த அளவுக்கு சிட்டு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு 28,000 ரூபாய் கட்டுற மாதிரி நம்ம வந்து சிட்டு போடணும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் 28,000 ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா 11 மாதத்தில் நீங்கள் வந்து 3,08,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. ஸோ இப்படி கட்டினாலும் நம்ம வந்துட்டு நகை வாங்கும்போது ஃபைனலாக நம்ம வந்து ஜுவல் வாங்கும்போது நம்ம GST வந்துட்டு நம்ம தான் பே பண்ணணும். ஸோ இந்த 3,08,000 ரூபாய்க்கு எவ்வளோ GST வரும்னு பார்த்தீங்கன்னா 9,240 ரூபாய் வந்துட்டு GST பே பண்ணி தான் நம்ம அந்த நகையை வாங்குற மாதிரி இருக்கும். இப்படி நம்ம சிட்டு போட்டு வாங்குறதுனால கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் நம்மளால savings பண்ண முடியுது ஒரு 11 மாதத்தில். இப்போ இதுக்கான savings பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய். இந்த 28,000 ரூபாவை நம்ம எத்தனை நாளைக்குள்ளே savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாளைக்குள்ளே savings பண்ணணும். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 935 ரூபாய் நீங்கள் வந்துட்டு savings பண்ணணும். அப்படி savings பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளர, அதாவது 30 நாளைக்குள்ளர கண்டிப்பாக நம்மளால் 28,000 ரூபாய் savings பண்ணிட முடியும். இப்படி savings பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக 11 மந்த்து சிட் ஸ்கீம் வந்துட்டு ஈஸியாகவே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட முடியும். இது வந்துட்டு 4 சவரன் வாங்கணும் அப்படின்னு அந்த சிஸ்டர் கேட்டதுனால நான் இந்த ஐடியா கொடுத்துருக்கேன். இதுவே நீங்கள் 2 சவரன் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை அப்படியே பாதியாக குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த 935 ரூபாவை அப்படியே பாதியாக குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் 2 சவரனுக்கு வந்துட்டு ஈஸியாக சிட்டு போட்டு வாங்கிட முடியும். 2 சவரன் அப்படிங்கிறதுமே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய் கிட்ட நம்மளால் savings பண்ண முடியும். அதாவது வேஸ்டேஜ் அமௌண்ட்டை நான் சொல்கிறது, வேஸ்டேஜ் அமௌண்ட்லேருந்து நம்ம ஒரு 25,000 ரூபாய் savings பண்ண முடியும்.
என்னால் 2 சவரன் கூட வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக 1 சவரன் வாங்கலாம். 1 கிராம் வாங்கினாலும் அது savings தான், 10 கிராம் வாங்கினாலும் அது savings தான். ஸோ நம்ம வந்துட்டு உடனே 4 சவரன் 5 சவரன் அப்படி வாங்கணும்னு இல்லை, நம்ம ஒரு ஒரு சவரனாக கூட நம்மளால் தங்கத்தை ஈஸியாக savings பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து 1 சவரன் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 250 ரூபாய் நீங்கள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா போதும். தாராளமாக நீங்கள் வந்துட்டு 1 சவரன் வாங்கிட முடியும். அதுலேயுமே நீங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய் வந்துட்டு savings பண்ண முடியும் வேஸ்டேஜ் அமௌண்ட்டை. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் கொடுத்துருக்குற இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க, நீங்கள் 5 டேஸாக வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், என்னால் பேச முடியல. ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோ போடலை. சாரி சிஸ்டர்ஸ், இனிமேல் நான் வந்து ரெகுலராக வீடியோ கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சிஸ்டர்ஸ், நீங்கள் நிறைய ஐடியாஸ் கேட்டிருக்கீங்க. நான் ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக எல்லாரோட கொஷின்ஸ்க்கும் எல்லாரோட கமெண்ட்டுக்கும் நான் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.